வணக்கம், செவன் வின்ஸ்டார் டெக்னாலஜி. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மூணு டைப்பான வேல்யூவில் ரெசிஸ்டர் நம்ம இதில் சீரீஸில் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு வைப்ரேட்டர் மோட்டரை ரன் பண்ண வைக்க போகிறோம். அதாவது நூறு ohms resistor, two point two ohms resistor plus நானூற்றி எழுபது ஓம்ஸில் ரெசிஸ்டர், மொத்தம் மூணு டைப்பான ரெசிஸ்டர் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மூணு மூணு பீஸாக வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டு நான் வந்து டிசியில் கனெக்ட் பண்ணிட்டு three point seven volt two amp set பண்ணிவிட்டு அந்த வைப்ரேட்டர் மோட்டரை ரன் பண்ணி செக் பண்ணி காமிக்க போகிறேன். அதாவது நானூற்றி எழுபது ஓம்ஸ் ரெசிஸ்டர் நம்ம மொதல் செக் பண்ணி காமிக்க போகிறேன். மூணு ரெசிஸ்டரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் டிசிலேருந்து வரக்கூடிய சப்ளை லைனில் வந்து ப்ளஸ் லைனை கொடுத்துட்டேன். வைப்ரேட்டருக்கு ஒரு லைன் வந்து மைனஸ் கொடுத்துட்டேன். வைப்ரேட்டர் ஒரு கால் வந்து மைனஸில் கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு கால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் அந்த ரெசிஸ்டர் வரக்கூடிய லைனில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ரெசிஸ்டர் லைனில் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வருதான்றது செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். மல்டிமீட்டர் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் வரக்கூடிய வோல்டேஜ் வந்து என்ன வருதுன்றது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து வைப்ரேட்டர் ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை நம்ம பார்க்க போகிறோம். மைனஸ் கொடுத்தாச்சு. ப்ளஸ் கனெக்ட் பண்ணி செக் பண்ணும்போது இதுக்குரிய வோல்டேஜ் என்ன வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் வருது. டிசியில் கொடுத்த அந்த சப்ளை வோல்ட்டு நம்மளுக்கு அவுட்புட் கிடச்சிருச்சு. கிடைச்ச வோல்டேஜ் நம்ம டேரெக்டாக நம்ம வைப்ரேட்டர் மோட்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். வைப்ரேட்டர் ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். கனெக்ட் பண்ணியாச்சு. வைப்ரேஷன் ஆகவே இல்லை. இது ஏன் இது ஒர்க் ஆகலை? அது நானூற்றி எழுபது ஓம்ஸ் ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி செக் பண்ணும்போது வைப்ரேட்டர் ஒர்க் ஆகலை. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த நானூற்றி எழுபது ஓம்ஸ் ரெசிஸ்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மூணு ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம நூறு ஓம்ஸ் ரெசிஸ்டரை இதில் கனெக்ட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அப்போ நூறு ஓம்ஸை கனெக்ட் பண்ணும்போது என்ன மாதிரி ரியாக்ட் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். நானூற்றி எழுபது ஓம்ஸை வந்து மூணு வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது சர்க்கியூட் வந்து ஒர்க் ஆகாது, வைப்ரேட்டர் மோட்டர் ஒர்க் ஆகலை. ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்ற விஷயத்த நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ நூறு ஓம்ஸ் ரெசிஸ்டரை மூணு நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். நூறு ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் மூணு கனெக்ட் பண்ணியிருக்கோம். கனெக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி நம்மளுக்கு வோல்டேஜ் வருதான்றது செக் பண்ணி உங்களுக்கு மீட்டர் வச்சு காமிக்கிறேன். மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது சேம் அதில் வரக்கூடிய வோல்டேஜ் மாதிரி இதில் காட்டுதான்றது பார்ப்போம். நம்ம ரெசிஸ்டர் செக் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் நம்ம கிடைக்குது. இப்போ இதே நம்ம வந்து வைப்ரேட்டர் மோட்டில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம வைப்ரேட்டர் ஒர்க் ஆகுதான்றதை நம்ம பார்ப்போம். நம்ம இப்போயும் நம்மளுக்கு வைப்ரேட்டர் ஒர்க் ஆகலை. டிசி ரீடிங் பார்த்தாலும் டிசி ரீடிங் எந்த ரீடிங்கும் எடுக்கல. அதாவது ஜீரோ செவன் அப்படின்ற ரீடிங் எடுக்குது. இதில் நூறு ஓம்ஸ் வச்சக்கூடிய சர்க்கியூட்டில் ஜீரோ செவன் மில்லி ஆம்பியர் எடுக்குது. ஆனால் வைப்ரேட்டர் ரன் ஆகலை, ஒர்க் ஆகலை. ஏன் ரன் ஆகலை, ஏன் ஒர்க் ஆகலை அதுக்கப்புறம் two point two ohms resistor மூணு ரெசிஸ்டர் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நம்ம வந்து நம்ம சால்டிங் பண்ணி அந்த சப்ளை லைனில் கொடுத்துட்டு வைப்ரேட்டர் ஒர்க் ஆகுதான்றது நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ மூணு ரெசிஸ்டரையும் நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றா காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ கடைசியாக நம்ம வந்து two point two ohms ரெசிஸ்டர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி சீரீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம வோல்டேஜ் எப்படி வருதுன்றதை நம்ம இதே மாதிரி முதல்ல பார்த்த மாதிரி வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணி பார்க்குறோம். பார்த்ததுக்கப்புறம் வைப்ரேட்டர் ரன் ஆகுதான்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதில் இப்போ ரெண்டு டைப் அந்த ரெசிஸ்டர் வச்சும் நம்ம வைப்ரேட்டர் ஒர்க் ஆகலை. இதுக்கு அதே மாதிரிங்க த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் வருது. இப்போ இதில் நம்ம வந்து அந்த ரெசிஸ்டர் இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணும்போது ஒர்க் ஆகுதா இல்லைன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், வைப்ரேட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ பாயிண்ட் டூ ரெசிஸ்டர் மூணு வைக்கும்போது ஒர்க் ஆச்சு, ரீடிங் ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நூற்றி ஐம்பத்தொரு ரீடிங் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, ஒர்க் ஆக ஆரம்பிச்சு. ஏன் இந்த மூணு டைப் ரெசிஸ்டரில் டூ பாயிண்ட் டூ ரெசிஸ்டர் மட்டும் வைக்கும்போது வே நம்மளுக்கு வைப்ரேட் ஒர்க் ஆச்சு? இது காரணம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதை பற்றி முழு விஷயம் தெரியணும்னா நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். Okay friends, thank you.